வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, இசைஞானி இளையராஜா அவர்கள் நான் எடுத்த வாந்தியை நானே இப்படி சாப்பிடுகிறது, இயக்குனரிடம் சீறிய இளையராஜா, வெளியான தகவல். வாங்க இந்த இயக்குனர் யார், இளையராஜா எதற்காக இப்படி பேசினார் என்று வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இசைஞானி இளையராஜா தமிழ் சினிமாவில் இசையை மாற்றி அமைத்தவர். அவர் வந்த பிறகுதான் கன்னியாகுமரி மீனவர்களிலிருந்து வரவேற்பில் இருக்கும் விவசாயி வரை அனைவருக்குமே இசைக்காக வாய் திறந்தாங்க. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் இனி வந்தாலும் அவர் போட்ட பாதையில்தான் பயணிக்க வேண்டும் என்ற நிலை கட்டாயம் உண்டு. இந்த சூழல்ல தினந்தோறும் படத்தின் இயக்குனர் நாகராஜ் இளையராஜா பற்றி பேசியிருக்கும் விஷயம்தான் சமூக வலைதளங்களில் ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. இதை பத்தி நிறைய நெட்டிசன்கள் கேள்விகளும் எழுப்பி வராங்க. என்ன தகவல்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இசையாய் மாற்றியவர்கள் முதன்மையானவர் இளையராஜா. மேடை நாடகங்களுக்கு தனது சகோதரருடன் இசையமைத்துக் கொண்டிருந்தவர் தான் இளையராஜா. அன்னக்கிளி படம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். 1975ஆம் ஆண்டு வெளியான அந்த படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் மெகா ஹிட் அடித்தது. இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தின் இசையை கேட்ட பிறகுதான் வரப்பில் இருப்பவரின் வாயும் பாடலுக்கு திறந்தது. அன்னக்கிளி பாடலுக்காக மெகா ஹிட்டுக்கு பிறகு இளையராஜா தவிர்க்க முடியாத இசையமைப்பாளராக உருமாறினார். ஒரு நாளில் 10 படங்களுக்கு இசையமைக்கும் அளவுக்கு படு பிஸியாக இசைஞானி இளையராஜா இருந்தார். அதில் ஆச்சரியம் என்னவென்றால் அந்த படத்துக்கு பாடல்கள் புதுமையாகவும் ரசிகர்களை கவரும்படியும் அமைந்தது. அந்த அளவுக்கு இளையராஜா தனது உயிரை கொடுத்து உழைத்தார். இளையராஜாவுடைய இசை இருந்தால் போதும் தங்களுடைய படம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற எண்ணம் அந்த அப்பைய இயக்குநர்கள் இருந்தது. இளையராஜாவுக்கு பிறகு எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்தாலும் இதுவரை இந்த இயக்குனரும் இளையராஜா இசை இருந்தால் ஹிட் என்ற நம்பிக்கை வேறு இசையமைப்பாளர் மீது இருக்கவே இல்லை என்றது குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட படங்கள் இசையமைத்திருக்கும் இளையராஜா கடைசியாக மாடர்ன் லவ் என்ற சென்னை என்ற ஆந்தாலஜிக்கு 3 கதைகளுக்கும் வட்டார வழக்கு படத்துக்கும் இசையமைத்திருந்தார். மாடர்ன் லவ் சென்னை ஆந்தாலஜிக்கு அவர் அமைத்த இசை இப்போது 2K கிட்ஸ்களுக்கு பிடித்திருப்பன. இதன் மூலம் தெரிய வந்த இளையராஜா எப்போதுமே வற்றாத இசை நதி என்பதை அடுத்ததாக அவரது இசையில் விடுதலை படத்தின் 2ஆம் பாகம் உருவாகியுள்ளது. இளையராஜா இப்படி பல பெருமைகளை இருந்தாலும் அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுவதுண்டு. அதாவது அவர் யாரையும் மதிப்பதே இல்லை, தான் மட்டுமே இசையமைப்பாளர் என்ற மிகப்பெரிய ஒரு கர்வத்தில் இருக்கிறார் என்று பலரும் கூறுவாங்க. அதே சமயம் அவர் கர்வம் இருப்பதில் எந்த தவறும் இல்லை. அவரை போன்ற ஒரு திறமையாளர்கள் இனி யாராலும் பார்க்க முடியாது என்ற அவரது ரசிகர்கள் தொடர்ந்து கூறி வராங்க.
இந்த நிலையில தினந்தோறும் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர்தான் நாகராஜன். சமீபத்தில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த இளையராஜா குறித்து பேசியிருந்தார். அதில் பேசிய அவர், ஆகாயம் என்ற படத்தின் நான் இயக்குனராக இருந்தேன். அதற்கு இளையராஜா இசையமைக்க முடிவு செய்தோம். அவரிடம் சென்று ஒரு இடத்தில் கதையை கூறினேன். நான் கதை சொல்லும் போது எந்த இடையூறும் இல்லாமல் முழுமையாக கவனம் கேட்டார். கதையை கேட்டதும் 4 டியூன்கள் அந்த இடத்தில் வைத்து விட்டு போட்டார். நான் பிடிக்கவில்லை என்று சொன்னேன். உடனே அவர் என்னிடம் உனக்கு இதில் என்ன பிடிக்கவில்லை என்று கேட்டார். நான் உடனே, சார் எனக்கு காதலுக்கு மரியாதை படத்தில் இடம்பெற்றுள்ள உங்களுடைய பாட்டான என்னை தாலாட்ட வருவாளா மாதிரியான ஸ்டைலில் வேண்டும் சார் என்று கேட்டேன். உடனே கோபமடைந்த அவர், நான் எடுத்த வாந்தியை என்னை திருப்பி சாப்பிட சொல்றியா? அது எப்படி என் பாட்டு அது வெளியில வந்துட்டு அது உங்களுடைய பாட்டுன்னு சொல்லிட்டு எழுந்து சென்றீங்க. பிறகு கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் அமர்ந்து வேற டியூனிலை போட்டு தந்தா அது எனக்கு பிடித்திருந்ததால் அதனால் அந்த படத்தை சில காரணங்களால் தொடங்க முடியவில்லை என்றார் அந்த திரைப்படத்துல இயக்குனர். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.